இந்த மனித நாகரிகத்தில் உலகம் முழுவதும் மொத்தம் 11,932 மதங்கள் உள்ளன. அனைவருக்கும் கடவுள் ஒருவரே. ஆனால் மனிதர்களுக்கு ஏன் 5 விரல்கள் மட்டுமே உள்ளன? 5 விரல்களால் உள்ளங்கையின் ரகசியத்தை இதுவரை எந்த மத புத்தகமும் சொல்லவில்லை, சொல்லவும் முடியாது. எனவே அனைத்து மதங்களும் கற்பனையே. இன்று நான் இந்த ரகசியத்தை மனித உலகிற்குச் சொல்லப் போகிறேன். எதிர்காலத்தில் என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஏதேனும் ஒரு புதிய மத புத்தகத்தில் சேர்க்கப்படும். இதனால் அவர்கள் தங்கள் கடவுளையும் அவர்களின் புத்தகத்தையும் பெரிய, உண்மையான மற்றும் சரியான தெய்வீக புத்தகமாக அறிவிக்க முடியும். 5 விரல்களின் ரகசியம் என்னவென்றால், ஒரு மனிதனின் ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சுவாசங்கள் உள்ளன. உடலின் இயக்கம் காரணமாக சுவாசங்களின் எண்ணிக்கை ஒரு விரலில் இருந்து மற்றொரு விரலுக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திற்கும் 5 வகையான சுவாசங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. எனவே இது உங்கள் விரல் அல்ல. ஒவ்வொரு விரலும் 5 வகையான சுவாசங்களுக்கு வீடு. மனிதனுக்கு 5 வகையான வரையறுக்கப்பட்ட சுவாசங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவனால் ஒரு மைக்ரோ வினாடி கூட மூச்சு விட முடியாது. உங்களுடைய இந்த 5 விரல்களிலும் ஒவ்வொரு விரலிலும் 5 வகையான சுவாசங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. உங்கள் உடல் செயல்பாடு காரணமாக உங்கள் விரல்கள் ஒவ்வொன்றின் சுவாசம் மாறுபடும். அது எவ்வாறு மாறுகிறது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் கோபமாக இருந்தால், சண்டையிட்டு, உடலுறவு கொண்டால் அல்லது உடலுறவு கொண்டால், உங்கள் சுண்டு விரலின் சுவாசம் சுறுசுறுப்பாக மாறும். அங்கிருந்து சுவாசம் உங்கள் உடலில் பாயும். படிக்கட்டுகளில் ஏறும் போது, தோண்டுதல், மண்வெட்டியால் விறகு வெட்டுதல், ஓடுதல் மற்றும் தண்ணீரில் நீந்துதல், சைக்கிள் ஓட்டுதல் போன்ற வலிமை மற்றும் உடல் உழைப்பு தேவைப்படும் பணிகளைச் செய்யும்போது, உங்கள் ஆள்காட்டி விரலின் சுவாசம் உங்கள் உடலில் பாய்கிறது. இந்த விரலின் சுவாசம் பாய்கிறது. உங்கள் உடலில் பாயும். கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களை ஆழமாக நினைவில் வைத்துக் கொள்வதன் மூலமோ அல்லது ஒரு சிலையை மீண்டும் மீண்டும் நினைவில் வைத்து அதை தியானிப்பதன் மூலமோ, அதில் உங்கள் மனதை உள்வாங்குவதன் மூலமோ, உங்கள் நடுவிரலின் சுவாசம் உங்கள் உடலில் ஓடத் தொடங்கும். தியானம் செய்யும்போது தியானத்தை விட்டுவிட்டு மரத்திலிருந்து ஒரு மரத்தை வெட்டியவுடன் ஆள்காட்டி விரலின் சுவாசம் தொடங்கும்.
நடுவிரலில் இருந்து ஆள்காட்டி விரல் வரை சுவாசம் சுறுசுறுப்பாக மாறும். அறிவியலும் எந்த விஞ்ஞானியும் அதை புரிந்து கொள்ள முடியாது. பிறகு உடற்பயிற்சி செய்து, யோகா செய்து, உடலை விட அதிக எடையை தூக்கி, சத்தமாக கத்தி, மலையில் ஏறி, மலை அல்லது மரத்தில் இருந்து இறங்கி, நடனமாடி, பாடல்கள் பாடி, எட்டுத்தொகை குறிப்புகளில் பயணம் செய்து, உங்கள் சிறிய விரல் சுவாசம் சுறுசுறுப்பாக மாறி நகரத் தொடங்குகிறது. இந்த மர்மத்தை கட்டுப்படுத்தவோ புரிந்து கொள்ளவோ முடியாது, எந்த கருவியாலும் கண்டறிய முடியாது. ஏன் இப்படி? நீங்கள் ஓடினால் அல்லது உடற்பயிற்சி செய்தால், நீங்கள் அதிக சுவாசத்தை செலவிடுவீர்கள். கார், ரயில் அல்லது பேருந்தில் பயணம் செய்வது மூச்சு விடாது. நீங்கள் ஒரு மரத்தில் ஏறினால், நீங்கள் அதிக சுவாசத்தை செலவிடுவீர்கள், மேலும் ஒவ்வொரு விரலுக்கும் நிலையான எண்ணிக்கையிலான சுவாசங்கள் இருக்கும். நடுவிரல் உங்களின் இந்த 5 விரல்களில் ஒவ்வொரு விரலிலும் 5 வகையான சுவாசங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. உங்கள் உடல் செயல்பாடு காரணமாக உங்கள் சுவாசம் ஒவ்வொரு விரலுக்கும் மாறுபடும். கோபம் வந்தால், சண்டை போட்டு, உடலுறவு கொண்டால், சுண்டு விரலின் சுவாசம் சுறுசுறுப்பாக மாறி, அங்கிருந்து சுவாசம் உங்கள் உடலில் பாயும். எப்படி மாறுகிறது என்று பார்ப்போம். அப்படியானால் நடுவிரலில் எத்தனை சுவாசங்கள் உள்ளன? 98,76,90,987,690,000. அதனால் 123 வருடங்கள் நீடிக்கும் அளவுக்கு மூச்சு உள்ளது. சுண்டு விரலில் எத்தனை சுவாசங்கள் உள்ளன? 32,12,00,321,00,000 மற்றும் 2 லட்சம். எனவே இது 40 ஆண்டுகள் நீடிக்கும் போதுமான சுவாசத்தை கொண்டுள்ளது. அனாமிகாவில் எத்தனை சுவாசங்கள் உள்ளன? 81,97,20,819,720,000. எனவே இது 99 ஆண்டுகள் நீடிக்கும் போதுமான சுவாசத்தை கொண்டுள்ளது. ஆள்காட்டி விரலில் எத்தனை சுவாசங்கள் உள்ளன? 43,69,05,436,905,000. அதனால் 63 வருடங்கள் நீடிக்கும் அளவுக்கு மூச்சு உள்ளது. கட்டை விரலில் எத்தனை சுவாசங்கள் உள்ளன? 253,16,40,000 2,531,640,000. அதனால் 408 வருடங்கள் நீடிக்கும் அளவுக்கு மூச்சு உள்ளது. உங்கள் கட்டைவிரலால் உங்கள் சுவாசத்தை கட்டுப்படுத்த விரும்பினால், நீங்கள் சில முக்கிய செயல்களைச் செய்ய வேண்டும்.
நீங்கள் தனிமையில் வாழ வேண்டும். ஒவ்வொரு நபரிடமிருந்தும் உங்கள் தூரம் 108 படிகள் இருக்க வேண்டும். உங்கள் வீடு வட்டமாக இருக்க வேண்டும். அதைச் சுற்றி 108 வண்ணமயமான பூக்கள் இருக்க வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் உங்கள் கட்டை விரலின் சுவாசம் சுறுசுறுப்பாக இருக்கும். உங்களுக்கு சில்பியம் தேவை. சில்பியம் என்றால் என்ன? சில்பியம் ஒரு தாவரமாகும். அதன் பசை வாசனையை அளிக்கிறது. இந்த நறுமணம் தொப்புளை சுருக்கி, மூச்சை சுழலாக மாற்றி, மிக மெதுவாக மூச்சை இழுத்து, மூச்சை மேல் நோக்கி உயர்த்துகிறது. அதனால் தான் கட்டை விரலின் உள்வடிவம் சுழல் மற்றும் கட்டை விரலின் நுனி மேல் நோக்கி உயர்த்தப்பட்டுள்ளது. சில்பியம் வாசனையை உணர்ந்து தொப்புளில் தடவினால் உங்கள் சுவாசம் கட்டைவிரல் குறியீட்டால் கட்டுப்படுத்தப்படுகிறது. 408 ஆண்டுகள் நீடிக்கும் மூச்சு கட்டை விரலில் உள்ளது. இதன் காரணமாக கட்டை விரலில் அதிக சுவாசம் சேமிக்கப்படுவதால் நபர் நீண்ட காலம் வாழ்வார். எனவே நீங்கள் இந்த சில்பியத்தை பெறலாம். இதன் உலகளாவிய விலை $10,000. இதில் 15 கிராம் உள்ளது. இந்தியாவில் இதன் விலை 1000 ரூபாய். இதைப் பெற நீங்கள் மின்னஞ்சல் மூலம் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டும்.